பழம்பெரும் நடிகை காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அந்த நடிகை, அவங்களுக்கு என்னாச்சுன்னு வாங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் கோதாவரி மாவட்டத்தில் உள்ள பங்கிடியில் டிசம்பர் 24, 1924ஆம் ஆண்டு பிறந்தவங்க தான் கிருஷ்ணவேணி அம்மா. இவங்க தன்னுடைய நடிப்பு திறமையை நாடக கலைஞராக தான் அறிமுகமானாங்க. 1936ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியான சதி அனுஷியா என்ற திரைப்படத்தின் மூலமாக திரைத்துறைக்கு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க தான் கிருஷ்ணவேணி. இவங்க இந்த திரைப்படத்தில் அனுஷியா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் பல கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க நடிகை, பாடகி, தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவங்க தான். கிருஷ்ணவேணி அம்மா 15 வயசாக இருக்கும்போதே மிர்சாபுரம் ஜமீன்தாரான ராஜாவை 1939ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. தக்ஷயங்கம், போஜ காளிதாச, ஜீவன் ஜோதி, துக்காரம், கச்ச தேவயானி, காமவல்லி, பக்தி பிரமாதம் என பல திரைப்படங்களில் கிருஷ்ணவேணி அம்மா நடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு தயாரிப்பாளராக 1949ஆம் ஆண்டு மனதேசம் திரைப்படத்தின் மூலமாக என்.டி. ராமராவை திரைத்துறைக்கு நடிகராக அறிமுகப்படுத்திய பெருமை கிருஷ்ணவேணி அம்மாவை சேரும். இவங்க திரைத்துறைக்கு ஆற்றிய பணியை பாராட்டி 2004ஆம் ஆண்டு ரகுபதி வெங்கையா விருது வழங்கப்பட்டது. 102 வயதாகும் கிருஷ்ணவேணி அம்மா ஹைதராபாத்தில் உள்ள தனது மகள் அனுராதா வீட்டில் வசித்து வந்தாங்க. வயது மூப்பு காரணமாக இப்போ கிருஷ்ணவேணி அம்மா காலமாக இருக்காங்க. இவங்க காலமான செய்தி வெளியானதுக்கும் திரைப்பிரபலங்களுக்கும் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்பட்டிருக்குது. ரசிகர்களுக்கும் திரைப்பிரபலங்கள் பலரும் கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்க.